அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், பரக்கத்து, ரஹ்மத்து நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அழகான ஒரு ஜும்மாவுடைய நாள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிகமான நமது நபிமார்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், ஈமான்தாரிகள் இந்த ஜும்மா நாள் வந்தாலே அனைத்து அமலும் செய்யக்கூடிய இந்த நாள், துவா கபூலாகக்கூடிய நாள், ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கக்கூடிய நாள், பெருநாவுடைய நாள், அதிக செலவாக சொல்லக்கூடிய நாள், கியாமத்து நாள் வரக்கூடிய நாள், ஒட்டுமொத்தமான ஒரு நாட்களிலே சிறந்த நாளாகிய ஜும்மாவுடைய நாள். அதுவும் மொஹியுத்தீன் ஷேக் அவங்களுடைய வஃபாத்துடைய வாரமாக அழகான ஒரு ஜும்மா நமக்கு அல்லாஹ் அடைய தந்திருக்கிறான், அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மகானவங்க ஜும்மாவுடைய நாளில் வெள்ளிக்கிழமை போகும்போது ஒருத்தர் அப்படியே நோயாளி அதிகமாக சந்திப்பாங்க, அதிகமாக செலவாக சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். அப்போ அந்த நோயாளி கையை பிடிச்சி தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லி அப்படி கையை பிடிச்சி காட்டுறாரு. மகானவங்க மொய்சிக அவங்க பள்ளிக்கு ஜும்மா தொழுகைக்காக வேண்டி போகிறாங்க. போகும்போது நோயாளி அப்படியே கையை பிடிச்சி தூக்கணுன்னே அவர் நோயாளி நல்ல சுகமானவர்களாக ஆரோக்கியம் உள்ளவனாக மாறிட்டாங்க. அப்போ அந்த தூக்கி விட்டோடனே அது வந்து மலக்குன்னு சொல்லி எழுதுகிறாங்க. மனித மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மலக்கு. அவங்க சொல்லுவாங்களாமா, நீங்கள் வந்து உங்களுக்கு பேர் வந்து மொஹியத்தீன் என்று நம்ம வந்து நாமத்தை சூட்டிட்டோம்னு சொன்னாங்களாமா. உடனே மொஹியத்தீன், நீங்கள் தீனை உயிர்ப்பிச்சிட்டீங்க, தீனை ஹயாத்தாக்கிட்டீங்க, எல்லோருக்கும் ஹிதாயத்து காரணமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பேர் சூட்டப்பட்டாங்களாம். அப்படி தான் மகானவங்களுடைய இந்த ஜும்மாவுடைய நாள் அவ்வளோ அவ்வளோ நற்காரியங்கள் செய்யக்கூடிய, அவ்வளோ இபா செய்யக்கூடிய, செலவாத்து ஓதக்கூடிய, நோயாளிகள் சந்திக்கக்கூடிய, எல்லா அமலும் செய்து ஒட்டுமொத்தமான இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் மொஹியத்தீன் ஷேக் அவங்களுடைய குறிப்பாக அந்த நாள் இருப்பதனால அல்லாஹ் ஜல்லஷான் தன்னுடைய ஜும்மா அழகான ஒரு அனைத்து உலக முஸ்லீம்களுக்கும் எல்லா பரக்கத்து ரஹ்மத்து தந்த அருள்வானாக. இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு கமாண்டிலே நம்மளுடைய வீடியோதாரர்கள் சந்தாதாரர்கள் பார்க்கக்கூடியவங்க கேட்ட கேள்விக்கு ஒரு வினோதமான ஒரு மருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். அதாவது மது கஞ்சா போதையிலிருந்து முற்றிலும் மறந்து வெளிவதற்குண்டான ஒரு மருந்து, மகான் அவங்க எழுதி வைக்கப்பட்ட ஒரு மருந்து. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதை அறிந்து அனைவர்களுக்கும் அது பலனுள்ளதாக ஆக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான அந்த ஜும்மாவுடைய சிறப்பால் எல்லா ரஹமத்து பரக்கத்து வளங்களும் தந்தார் உரிவான. நஹமதுஹு வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாய்.
وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء முகுல் இபாதாவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஒரு ஜும்மாவுடைய நாள், அதுவும் மொய்தி ஷேக் அவங்களுடைய வஃபாத்தான ஒரு ஜும்மாவாக நாளாக ரெண்டாவது வாரத்தில் நம்மெல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அந்த மகான் அவருடைய வாழ்க்கை எல்லாம் அறிந்து நாமும் அது மாதிரி வாழ்க்கையிலே அழகான ஒரு பேணுதலுடைய வாழ்க்கையாக, தக்வாவான வாழ்க்கையாக, ஹலால் ஹராம் பேணி நடக்கக்கூடிய இபாதத் செய்யக்கூடிய வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து, மகானவங்களுக்கு எப்படி தீன் துனியாவில் அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றி அளித்தானோ அதே போல் நம்ம அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா வெற்றியும் இம்மையும் மறுமையும் வெற்றி பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சில சகோதரர்கள், அதிகமான சகோதரர் கேட்டதற்கு இணங்க அந்த மதுவிலிருந்து, கஞ்சாவிலிருந்து, பிரவுன் சுகரிலிருந்து, அது மாதிரி எல்லா விதமான ஹராமான விஷயத்திலிருந்து, அதாவது போதை தரக்கூடிய என்னென்ன விஷயம் பேர் தான் மாற்றிட்டே இருப்பாங்க, பேர் மாறிட்டே இருக்கும், ஆயிரக்கணக்கான பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் அது நோக்கம் வந்து அது வந்து போதை தரக்கூடிய பேர்கள் மாற்றக்கூடிய ஆயிரக்கணக்கான பொருள்கள் உலகத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. துனியாவில் அவ்வளோ சோதனை வேதனை, நம்முடைய இளைஞர் சமுதாயத்தை எல்லாம் கெடுக்கக்கூடிய, எல்லோரையும் அதை மிகப்பெரிய பாதிப்பு, குடும்பத்தையே கெடுக்கக்கூடிய, குடி குடும்பத்தை கெடுக்குமல்ல, எல்லாத்தையுமே கெடுக்கும், துனியாவும் கெடுக்கும், ஆகரம் கெடுக்கும். மொத்தத்தில் மனிதனையே மறக்க செய்யும், மனிதனையே பைத்தியமாக்கிரும், அது மனிதனே கேவலப்படுத்தி விடும். அப்படிப்பட்ட அந்த குடி போதையிலிருந்து முற்றிலும் மறந்து வெளிவதற்குண்டான மா மருந்து தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் அருமையான ஒரு இஸ்மு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மகான்கள் அவுலியா பெருமக்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு இஸ்மு அழகான முறையில் சொல்லித்தர்றாங்க. அது நல்ல அருமையான முறையிலே தெளிவான முறையிலே கேட்டுக்குங்க. சந்தேகம் வந்தால் கமெண்டில் நீங்கள் வந்து பதிவிடுங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அந்த மது கஞ்சா போதை அடிமையாக இருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் அப்படியே விடுபடக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவான. மிக முக்கியமானது துவா சிலாஹுல் மோமினி, துவா என்பது நமக்கு ஆயுதம். அனைத்துக்கும் மாமருந்து துவா தான். நீங்கள் செய்யக்கூடியவங்க, இந்த மருந்தை தெரிஞ்சு செய்யக்கூடியவங்க அல்லா இடத்துல அழுது தொழுது பேணுதல் தக்குவா முறையில் அல்லா இடத்துல தொழுது ஆயத்து குர்சி போன்ற சூறாக்கள்லாம் ஓதி அல்லா இடத்துல இந்த மருந்துகளை செய்கின்ற பொழுது ஸலவாத்துகளை ஓதி நீங்கள் நல்ல கண்ணியமான முறையிலே தக்குவாவான முறையிலே பேணுதலாமுடைய துவா மூலமாக அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல என்ன செய்யுங்க, மண் பிளேட் எடுங்க. மண் பிளேட்டில் நம்ம இஸ்மை எழுதணும். எழுதுறதுக்கான அரபி எழுதக்கூட மை இருக்குது, இங்கு அது நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடலாம். அது லேசான முறை தான். அந்த இங்கேயும் நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க, அதையும் நான் சொல்லித்தரேன். முதல்ல பிளேட் எடுத்துட்டிங்களா? பிளேட் எடுத்ததுக்கு அப்புறமா அதை எழுதுறதுக்கு உண்டான இங்கு நம்ம ரெடி பண்ணணும். நம்ம பேனாவில் ஊற்றுற மாதிரி இங்கு இல்லை, இது தனியாக தயார் பண்ணணும். அதாவது அரிசியை நம்ம வறுக்கிறோமா இல்லையா, புட்டு பொடியெல்லாம் பிடிக்கிறோமா இல்லையா, அது மாதிரி அரிசி வெள்ளை அரிசியை போட்டு அப்படியே சட்டியில் வறுக்கின்ற பொழுது வெள்ளை அரிசி போய் சிகப்பு கலராக மாறிடும், பொன் கலராக மாறிடும். மாறினதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் வறுத்துட்டே இருந்தாங்கன்னா அப்படியே வறுக்க வறுக்க கருப்பாயிரும். அந்த அரிசி அப்படியே கருப்பாயிரும், கரி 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 கருப்பாயிரும். அந்த கரிப்பு ஆனோடனே நீங்கள் என்ன செய்யலாம், அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் சூடு ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா மை மாதிரி அரைக்கிறது. மை மாதிரி அரைச்சி அது தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சு என்ன செய்யணும், கொஞ்சம் லேசாக லேசாக அதை தண்ணி கொஞ்சம் லேசாக ஊற்றிட்டு ஒரு பேனா மாதிரி ஒரு குச்சி ரெடி பண்ணிக்கோங்க. வச்சு ரெடி பண்ணி அழகான முறையில் அந்த பிளேட்டில் என்ன செய்யுங்க, நீங்களே எழுதலாம். அழகான முறை நீங்களே எழுதலாம். படித்தவங்க படிக்காத எழுதக்கூடியவங்க வச்சு நீங்களே எழுதிக்கலாம். என்ன செய்யுங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அனைத்து நோய்க்கும் மாபெரும் ஷிஃபாவாகக்கூடிய அற்புதமான ஆயிரக்கணக்கான நோய் குணமாகக்கூடிய ஒரு இஸ்மு தான். சாதாரணமான முறையில் நம்ம அதை வந்து அதை சிறப்பு தெரியாமல் இருக்கிறோம். காற்று நமக்கு உயிர் வாழ்வது காற்று மிக அவசியம். அது காற்று இல்லைன்னு சொன்னால் நம்ம உயிர் இழந்துருவோம். ஆனால் அந்த காற்று நமக்கு மகிமை தெரிய மாட்டேங்குது. இலவசமாக அல்லாஹ் கொடுத்துட்டான். அந்த கொரோனா டைமில் அந்த காற்று சுவாசிக்கிறதுக்காக வேண்டிய அந்த ஆக்சிஜனை கொடுப்பதற்காக வேண்டிய அது எத்தனை ஆயிரக்கணக்கான காசுகளை முடக்கி அந்த அந்த காற்றுகளை அந்த கொடுத்தாங்க. அது வளமாக மாறியும் போது அந்த ஹைட்ரஜன் நைட்ரஜன் அந்த வாயுடைய அருமை தெரிஞ்சுது. அப்படிப்பட்ட அந்த அந்த காற்றினுடைய சிறப்பு மகிமை நம்ம வந்து அல்லா தஆலா அப்படியே இலவசமாக தந்தனால தெரியாத மாதிரி இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அது ஒரு காற்று உயிர் மாதிரி. அது நம்ம காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியாத மாதிரி பிஸ்மி சொல்லாமல் இருந்தால் நமக்கு எந்த பலனும் இல்லை.
அதனால தான் குர்ஆன் ஷரீஃபில் சூறாக்களை எல்லா சூறாக்களை ஆரம்பிக்கும் பொழுதும் அந்த பிஸ்மி சொல்லி சொல்லி அல்லாஹ் தஆலா ஆரம்பிப்பான். நம்ம எந்த வேலைகளை ஆரம்பிக்கும் போதும் பிஸ்மி சொல்லி நம்ம ஆரம்பிக்கணும். அல்லாவுக்கும் நம்ம கறி அறுக்கின்ற பொழுது, கோழி அறுக்கின்ற பொழுது, ஆடு மாடு அறுக்கின்ற பொழுது அது பிஸ்மி சொல்லாமல் இருந்தால் ஹராம் ஆயிரும். அது மிகப்பெரிய மிகப்பெரிய நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிர் நாடி தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அதை என்ன செய்யுங்க, அதை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுத்து 19 எழுத்து. அப்போ அந்த 19 தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு அப்படியே அந்த பிளேட்டில் எழுதுங்க. அப்படியே எழுதிட்டு அந்த இங்கே வச்சு தொட்டு தொட்டு எழுதிட வேண்டியது. எழுதிட்டு என்ன செய்யுங்க, அப்படியே கொஞ்சம் காய வச்சுட்டு ஜம்ஜம் தண்ணீர் இருந்தால் ரொம்ப பிரமாதம். 100 நாளாக 100 சொல்ல மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒளியின் மீது ஒளின்னு சொன்ன மாதிரி அந்த பிஸ்மாவுடைய சிறப்பின் மீது ஒரு சிறப்பான ஒரு ஜம்ஜம் நீரை ஊற்றி அதை அப்படியே எடுத்து வச்சு நம்ம அந்த நோயாளிகளுக்கு கொடுப்பது. மது அருந்தக்கூடியவங்க, போதை அருந்தக்கூடிய, மாத்திரை சாப்பிடக்கூடியவங்க, அது வந்து கொடுக்கவங்களுக்கு என்ன செய்கிறது, நம்ம டீயில் டீ தூள் போடுற மாதிரி அதை கொஞ்சம் போட்டு நம்ம கொடுத்தா அது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால சரியாக போய்விடும். என்ன குடிக்கின்ற பொழுது டீயில் கொடுக்கலாம், டீ குடிக்காதவங்க என்ன செய்யுங்க, சால்னா குழம்புல கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். கொடுக்கிற பொழுது கொடுக்கக்கூடியவங்க அல்லாஹ் குணமாக்குறான், அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சு அழகான முறையிலே உதவு செஞ்சு துவா செஞ்சு இந்த இஸ்மை நம்ம என்ன செய்கிறது, கொடுக்கறதுக்கு முதல்ல இன்னும் என்ன செய்யணும், அதை எடுத்து வைக்கின்ற பொழுது 786 தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லி ஊதி ஊதி அதை 100 100 தடவை ஆகும்போது ஊதி அதை மொத்தமாக எடுத்து வச்சு நம்ம கொடுக்கறது. அதை முதலாவது பிளேட் எடுக்கணும், இங்கு இதை ரெடி பண்ணணும், அப்புறம் 19 தடவை பிஸ்மில்லா எழுதணும், அப்புறம் ஜம்ஜ நீர், ஜம்ஜ நீர் இல்லைன்னு சொன்னால் சாதா தண்ணீர், அதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் வச்சு என்ன செய்யணும், 786 தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அது லேசாக ஒரு 10 நிமிஷத்தில் ஓதி முடிச்சிடலாம். 756 தடவை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஓதிடலாம். ஊதிட்டு நம்ம அவங்களுக்கு நோயாளிகளுக்கு மது அருந்தக்கூடியவங்க, போதை அருந்தக்கூடியவங்க, கஞ்சா அருந்தக்கூடியவங்க, அது போதை என்னென்ன பேரில் இருக்குதோ எல்லா பேரு மாற்றம்தான். ஆனால் இருக்கக்கூடிய அந்த சைத்தான், போதை என்ன சொல்லக்கூடிய அந்த சைத்தான் அது இருக்கும். அதை வச்சு தான் என்ன செய்வாங்க, பேர்களை மாற்றி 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 அந்த அடிமையாக இளைஞர்களை கெடுக்கிறதுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய அந்த மது போதை அது அருந்தி அருந்தி அப்படியே அட்மிட் ஆனவங்களுக்கு, அதை வெளியே வர முடியாதவங்களுக்கு, சிலவங்க என்ன செய்வாங்க, நான் வெளியே வரணும், என்னை எப்படியாவது மறக்க வைக்க செய்யுங்கன்னு சொல்லி வருவாங்க. சிலவங்க நம்ம வந்து விட மாட்டாங்க. நம்ம கணவர் இருக்கார், மனைவி வந்து என்ன செய்யலாம், தெரியாமல் செய்யலாம். அதிகமானவர்கள் தெரியாமல் செய்கிறத விரும்புகிறாங்க. யாரும் அந்த சைத்தானில் பட்டவங்க வந்து யாரும் நிறுத்தறதுக்கு சைத்தான் விட மாட்டான். அதில் கொஞ்சம் பேர் ஈமான் கொஞ்சம் கடுவளவு உள்ளவங்க, இது ஹராம், இது மது போதை என்பது மிக ஹராம். அன்னமல் ஹம்ரு வல் மைசு வல் அன்சாப் வல் அஸ்லாம் ரிஸ்ஸும் மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய தீங்கு தான், இது ஹராமு தான், இது சொர்க்கத்துக்கே போக மாட்டோம், நரகத்துக்கு போகக்கூடியது. மது அருந்தக்கூடியவங்க நரகத்தினுடைய சீர் சலங்களை அவங்க குடிப்பாங்க, அவங்க நரகத்திலேயே பூந்துவாங்க, சொர்க்கத்துக்கு எக்காலம் ஒன்று வரமாட்டாங்க. அவங்களுடைய ஒன்றும் அனைத்து இபாதத்துகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு ஏற்க மாட்டான், ஈமான உயர்த்தி விடுவான். எவ்வளோ பெரிய பாதிப்பு வருது, குடும்பம் கெட்டு சுடுவாய்களாகி போகுது, நாசமாகுது. அவங்க அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மான மரியாதையெல்லாம் காத்தால பறக்குது, அவங்களுக்கு எந்த கண்ணியம் இல்லாம மதிப்பில்லாதம ஆயிடுறாங்க. எனவே அப்படிப்பட்ட அந்த மது ஷைத்தானை ஒழிப்பதற்குண்டான மா மருந்து மது கஞ்சா போதையிலிருந்து முற்றிலும் மறந்து வெளிவதற்குண்டான மருந்து தான் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதை பேணுதல் அல்லாஹ் துவா செஞ்சு நம்ம செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து நீங்கள் கொடுத்து வாங்க, நிச்சயமாக சத்தியமாக அதிலிருந்து வெளி வருவாங்க இன்ஷா அல்லாஹ். அது எத்தனையோ தடவை நாங்கள் அனுபவபூர்வம் பார்த்துருக்கோம், நிறைய பேர் செஞ்சு கொடுத்துருக்குறோம். செய்யக்கூடியவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்பர் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய மதுவிலே கஞ்சால போய் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவர்களையும் அதிலிருந்து விடுபெற்று மக்களை பாதுகாத்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய தீனுடைய மாகூல வளர்ந்து அனைவர்களும் எந்த மஹல்லாவிலையும் இந்த மாதிரி உண்டான மது சீர்கள் அழியக்கூடிய இளைஞரை பார்க்க கூடாமல் இருக்கணும். ஏன்னு சொன்னால் பெரிய வழிவாசல்லையே பெரிய வழிவாசலுடைய அந்த ஹோட்டலில் பக்கத்துலேயே என்ன செஞ்சுருக்காங்க, கஞ்சா அபின்னு போன்ற மது போதை இருக்கக்கூடிய மாத்திரையெல்லாம் கண்டுபிடிச்சி அரெஸ்ட் செஞ்சு கடையை சீர் வச்சுருக்காங்க. அப்போது எந்த இடத்துலையும் இல்லாமல் இல்லை, எந்த மஹல்லாக்களையுமே அதை அடிக்ட் ஆகிவிட்டாங்க. இளைஞர்கள் பூராவுமே என்ன செய்கிறாங்க, வாரம் பூராமல் வேலை செய்கிறாங்க. ஒரு நாள் உடம்பு வலிக்குது, சரி கொஞ்சம் ஊற்றிட்டு படுக்கலாமேன்னு சொல்லி நம்மளே அதை ஹராம ஹலா ஆக்கக்கூடிய இடத்துல பேசி அவங்களுடைய வாழ்க்கையை சீர்கெடுத்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட மோசகரமான ஹராமான செயலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைத்து உலக முஸ்லீம்கள் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. துவா செய்யுங்க. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.